வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஏழரை சனி தொடங்கிருச்சு. இந்த ஏழரை சனி எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், இதுல மைனஸ் மட்டும்தான் இருக்கா பிளஸ் இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனா இந்த ஏழரை சனி உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைக்காத பல விஷயங்களை மாற்றி அமைக்கும், முன்னேற்றத்தை தரும், நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்தும். ஏழரை சனிங்கிறது வெறும் சனி பகவானை மட்டும் வச்சு ஒரு ராசிக்கு நம்ம பலனை பார்த்தோம்னா அது அவ்வளவு சரியா இருக்காது, நம்ம பயந்துகிட்டு தான் இருக்கணும். ஆனா அதே நேரத்துல குருவோட தன்மை, ராகு இருக்கிற இடம், கேது இருக்கிற இடம், இதையெல்லாம் வச்சு நம்ம வந்து பலன்கள் பார்க்கும்போது தான் உண்மையான பலன், நம்ம வாழ்க்கை எப்படி நடக்கும் அப்படிங்கிறத முழுமையா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆறு மாசத்துல உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல முக்கிய விஷயங்கள், முக்கிய திருப்பங்கள், சில திடீர் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், இதை எல்லாத்தையும் தான் நம்ம இப்ப இந்த வீடியோல வரிசையா பார்க்க போறோம். எந்த ராசிக்கு இந்த ஏழரை சனியின் தாக்கத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மேச ராசிக்கு இந்த ஏழரை சனி தொடங்கிய இந்த நேரத்தில் உங்களுக்கு எதெல்லாம் பிளஸ், எதெல்லாம் மைனஸ். அப்ப எதெல்லாம் பிளஸோ அதுலலாம் நீங்க வேகமா பயணம் செய்யலாம். எது மைனஸ்ன்னு நம்ம சொல்றோமோ அதுலலாம் நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட அலர்ட்டா நீங்க உங்களோட பயணத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி எந்தவித துன்பத்தையும் எந்த கஷ்டத்தையும் தராது. இந்த சேனலை நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிபிகேஷன்ல காமிக்கும், நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய நபர்களுக்கு போய் காமிக்கும். நீங்க நேரடியா உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க அல்லது அக்கம் பக்கத்துல இருக்க யாருக்கு வேணாலும் ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ அல்லது ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப் அல்லது வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா நீங்க வைக்கணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா அதுலயே உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். நீங்க அதன் வழியாக நிறைய பேருக்கு இந்த வீடியோவை அனுப்ப முடியும். ஏழரை சனி தொடங்கிய இந்த நேரத்துல மேசராசிக்காரங்களுக்கு இருக்கிற முதல் சிக்கல் பண வரவுல ஒரு தடை இருக்கு. புதிய முயற்சிகள் அல்லது நான் ஏற்கனவே செஞ்ச வேலையை கூட இப்ப நம்ம வந்து அதே வேகத்துல செய்ய முடியல, ஏதோ ஒரு தடை தாமதம் இருக்குன்னு நினைப்பீங்க. அப்ப உங்களோட ராசிநாதன் யாரு அப்படின்னா மேஷத்தின் அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். அப்ப கந்த கடவுளாம் கருணை கடலான முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது மேச ராசிக்காரர்களோட தடையா இருக்கலாம், தாமதமா இருக்கலாம், அல்லது சிக்கலா இருக்கும், பிரச்சனையா இருக்கலாம், எல்லாவற்றையும் சரி செய்யறதுக்கு நீங்க இந்த காலகட்டத்தில இல்லை, எப்பவுமே நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது கந்த கடவுளை நீங்க மனதார வழிபாடு செய்யணும். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் கந்தா போற்றி என்று பதிவிடுங்கள். அதே போல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் மறக்காமல் பதிவிடுங்கள். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் பல்வேறு விதமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த அர்ச்சனை உங்களுக்காக செய்யப்படும். அது நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நேரடியாக ஒளிபரப்பும் செய்யப்படும்.
மேச ராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரமா இருக்கலாம், பரணி நட்சத்திரமா இருக்கலாம், அல்லது கார்த்திகை நட்சத்திரத்துல முதல் பாதமா இருக்கலாம். இதுல பிறந்தவங்க எல்லாருமே மேச ராசியில் இருப்பாங்க. உங்க ராசிநாதன் தான் முருகப்பெருமானான செவ்வாய். அதே மாதிரி உங்க ராசியில உச்சம் பெறும் கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். அவர் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதாலேயே நீங்க எந்த விஷயத்திலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எடுத்த காரியத்தை சரியாக முடிக்கணுங்கிறதுலையும் யாருக்கும் நம்ம உதவியா இருக்கணுங்கிறதுலையும் முதன்மையா இருப்பீங்க. பனிரெண்டு ராசிகளில் இந்த உதவும் மனப்பான்மையில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசி. இந்த மேச ராசிக்கு அடுத்த வருடம் சித்திரை மாதம், அதாவது மே மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியில் இருக்க போறார். அதே மாதிரி உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சனி பகவான் இருக்க போகிறார். அதே போல பதினோராம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்தில் ராகு பகவான் அடுத்த ஆண்டு டிசம்பர் வரைக்கும் இருக்க போறார். அதே போல் கேது உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரகங்களின் அடிப்படையில தான் உங்களுக்கு இந்த ஆறு மாதம் எப்படி இருக்கும், நீங்க எப்படி அமைச்சுக்கணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீதம் இருக்கிற காலங்கள்ல எதெல்லாம் எனக்கு பிளஸ் எதெல்லாம் மைனஸ் அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், ஒருவரோட கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தா என்ன நடக்கும்? உங்களோட பேச்சு தவறா இவ்வளவு நாள் புரிஞ்சிக்கப்பட்டிருந்தா இப்போ உங்களோட பேச்சில் இருக்கும் உண்மை, நீங்க எதை நினைச்சு ஒரு கருத்தை சொன்னீங்க அல்லது எதுக்காக நீங்க ஒரு விஷயத்தை செஞ்சீங்கிறத மத்தவங்க தப்பா புரிஞ்சிருந்தா அவங்க அந்த தப்பை திருத்திக்குவாங்க. உங்களோட உண்மையான முகத்தையும் உங்களோட உண்மையான குணத்தையும் உங்களோட உண்மையான மனதையும் உலகமே புரிஞ்சிக்கும். முயற்சி ஸ்தானம்னு சொல்லிட்டோம். அப்ப புதுசா நான் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், வியாபாரம் பண்ணணும், அல்லது தொழிலை விரிவுபடுத்தணும், வியாபாரத்தை விரிவுபடுத்தணும். அது வந்து வெளி மாவட்டமா இருக்கலாம், வெளி மாநிலமா இருக்கலாம், ஏன் வெளி நாடாக கூட இருக்கலாம். அது போன்ற உங்களோட தொழில் வியாபார முயற்சிகள் இப்போ உங்களுக்கு அருமையான பலனை தரும். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து ஏதாவது புதுசா ஒரு பிரான்ச்சைசி எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அல்லது உங்களோட பிசினஸை பிரான்ச்சைசி மாதிரி வெளியில கொடுக்கணும், இல்ல டீலர்ஷிப் மாதிரி கொடுக்கலான் இருக்கோம், அல்லது ஏதாவது ஒரு ட்ரேடரை அப்பாயிண்ட் பண்ணணும், டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் நினைக்கிறோம்னா அதெல்லாம் இப்ப நீங்க செய்யலாம். அதுக்கெல்லாம் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல ஏதாவது தொழில் வியாபாரத்துல பணம் வரல, இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்த பணம் வரல, இல்ல ஒரு ரிலேட்டிவ்ஸ்க்கு நான் கொடுத்த பணம் எனக்கு திருப்பி வரல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு பிரைவேட் ஃபினான்ஸ்ல பணம் போட்டுட்டோம், இல்ல ஷேர் மார்க்கெட்டு, எம்எல்எம், கிரிப்டோ கரன்சின்னு சொன்னாங்க, ஃபாரெக்ஸ்ன்னு சொன்னாங்க, ஆனா போய் செக் பண்ணும்போது அதுல எல்லாம் அவங்க எதுவும் பணம் போடல, அது ஏதோ ஏதோ சொல்றாங்க, அதுல எல்லாம் பணம் போட்டு என் பணம் முடங்கி கிடக்கு, எம்எல்எம்ல நிறைய சலுகையெல்லாம் சொன்னாங்க, ஆனா எனக்கு அந்த பணம் வரல அப்படின்னா அந்த பணம் சார்ந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி வியாபாரம் தொழில கூட நீங்க ஏதாவது சப்ளை பண்ணிருக்கீங்க, இல்ல சர்வீஸ் கொடுத்துருக்கீங்க, இல்ல உங்களோட பில் ஏதாவது பெண்டிங்ல இருக்குன்னா அந்த பணம் எல்லாமே வரும். அல்லது ஏதாவது பிசினஸ்ல ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன்ல டிஸ்பியூட் இருக்கு, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதையெல்லாம் இப்ப பேசி சரி செஞ்சுக்கலாம். அந்த சரி செய்வதன் வழியாக உங்களோட நீண்ட கால வராத பணம் எல்லாமே வந்து சேரும். அப்ப உங்க தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லிட்டோம். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு இயற்கையாகவே ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்கலாம்ங்கிற எண்ணம் மேலோங்கும். அப்ப எந்த புது முயற்சியா இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு விரிவாக்கம் செய்யணும், அல்லது அடிஷ்னல் பிசினஸ் தொடங்கணும், அல்லது படிச்சு முடிச்சுட்டு புதுசா வேலைக்கு போறோம், வெளிநாட்டு வேலைக்கு போலான் இருக்கோம், வெளிநாடு எப்படி இருக்குமோ அப்படின்னு எந்த தயக்கம் இருந்தாலும் அது எல்லாமே இப்ப சரியாயிடும். உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல நீங்க எந்த விதமான முயற்சிகள், புதிய முயற்சிகள் செஞ்சாலும் அது உங்களுக்கு பலனை தரும். இந்த வேலைக்கு போறவங்களா இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கோம்னா இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரமோஷன் வேணும், அல்லது இன்க்ரிமெண்ட் வரல, ரொம்ப வருஷமாவே இன்க்ரிமெண்ட் வரல, கம்பெனி ஏதோ ஒரு சூழ்நிலையை சொல்லி ஆனா இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, பட் இப்ப இருக்கிற விலைவாசி ஏற்றத்துல என்னோட ஃபேமிலியை ரன் பண்றதுக்கோ அல்லது என்னோட பேசிக் நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்றதுக்கே இப்ப இருக்கிற சம்பளம் பத்தலைன்னா கண்டிப்பாக உங்களோட நிறுவனம் உங்களுக்கு ப்ரமோஷனையும் கொடுக்கும், உங்களுக்கு சம்பள உயர்வையும் கொடுக்கும். ஏதாவது இந்த மார்க்கெட்டிங்ல சேல்ஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் சேல்ஸ் இன்சென்டிவ், சேல்ஸ் கமிஷன் போன்ற ஏதாவது ஒரு வாக்குறுதி உங்க நிறுவனம் கொடுத்துருந்து அந்த பண பலன்கள் ஏதாவது பெண்டிங்ல இருக்குன்னா அதுவும் வரும். அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு ஏதாவது வங்கியில நீங்க லோன் வாங்கணும், உங்களோட வாரியத்துல ஏதாவது உங்க டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது சலுகை விலையில லோன் வாங்கணும்னா அந்த லோன்லாம் வந்து பெண்டிங்ல இருந்து உங்களுக்கு வராம இருக்கு, அப்ரூவல் ஆகாம இருக்குன்னா, சீனியாரிட்டியில கிடைக்கலனா அந்த சீனியாரிட்டி படி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண பலன்களோ பதவி பலன்களோ எல்லாமே இப்ப உங்களை தேடி வரும். குரு பகவான் அந்த மூன்றாம் இடத்திலே அமர்ந்து உங்களோட ராசிக்கு பதினோராம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். அங்கே ராகு இருக்கிறார். இந்த ராகு என்பவர் தான் ஐடி துறையை, அதாவது கணினி சார்ந்த எல்லா விஷயத்தையும் குறிக்கக்கூடியவர். இப்ப வந்து உலக அளவுல வேகமா வளரக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். அப்படிப்பட்ட ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அவரை குரு பகவான் பார்ப்பதால் ஏஐ துறையை சார்ந்திருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அல்லது புதுசா நம்ம ஒரு ஸ்டார்ட் அப்பை உருவாக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உருவாக்குங்க. பெரிய அளவுல லாபம் வரும், பெரிய அளவுல உங்களோட தொழில் வளர்ச்சி அடையும். அந்த துறையில இருக்கக்கூடியவங்களும் சரி, ஐடி துறையில ஹார்ட்வேர்ல, சாஃப்ட்வேர்ல, சாஃப்ட்வேர்ல வாய்ஸ், நான் வாய்ஸ், இந்த மாதிரி எதுல இருந்தாலும் சரி, நீங்க கணினியை சார்ந்து எந்த விதமான தொழில் செய்தாலும், ஒரு ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், ஒரு மிஷினரிஸ்ல வந்து ஏதாவது கம்ப்யூட்டரைஸ்டு மிஷினரிஸா இருக்கலாம், இது எல்லாத்துலயுமே எதுலெல்லாம் கம்ப்யூட்டர் நீங்க பயன்படுத்துறீங்களோ அதுல இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல லாபம் அதிகரிக்கும், தொழில் வியாபாரம் வளரும், வேலையில் நிம்மதி கிடைக்கும், விரும்பிய வேலை கிடைக்கும், விரும்பிய நிறுவனத்துல நமக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பதினோராம் இடம் என்பது ஆசை நிறைவேறும் இடம். அப்ப மேச ராசிக்கு வேலையாட்கள் கிடைக்கல தொழில் வியாபாரத்துக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப நல்ல வேலையாட்கள், அதை விட ரொம்ப இன்னைக்கு முக்கியம் என்ன, திறமையான வேலையாட்கள், உண்மையான வேலையாட்கள், நம்பிக்கையான வேலையாட்கள் வேணும். அந்த மாதிரியான வேலையாட்கள்லாம் இப்போ உங்க தொழில் வியாபாரத்துக்கு வந்து அமைவார்கள். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல ஏதாவது வேலை பளு இருக்கு, மேல் அதிகாரிகளோட டார்ச்சரா இருக்கு, அல்லது அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரியான சிக்கல் எல்லாமே இப்ப சரியாகிடும். ஏழரை சனியுடைய முதல் இரண்டரை ஆண்டு காலம் இப்பதான் உங்களுக்கு தொடங்கி இருக்கு. இதுல மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே செவ்வாய்க்கு பகை கிரகம் சனி. அப்ப செவ்வாய்க்கு பகை கிரகமான சனி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரயங்கள் குறையும். ஆனா அதே நேரத்தில் தேவையில்லாத சில செலவுகள், நீங்க வந்து இயந்திரங்களை வைத்து தொழில்துறையில இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்களோட இயந்திரங்கள் வந்து அடிக்கடி பழுது ஏற்படலாம். அந்த ரிப்பேர் ஒர்க்குக்கு கொஞ்சம் நீங்க நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும். நீங்க ஏதாவது டூ வீலர் ஃபோர் வீலர் வச்சிருக்கீங்க, அல்லது ஏதாவது வண்டியை வச்சு நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா வாடகைக்கு வண்டி இயக்குறீங்க, அல்லது ஏதாவது ஒரு டிராவல்ஸ் மாதிரி நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் வண்டியில வந்து மெயின்டெனன்ஸ் வரும். சரி, அப்ப இது வந்து மைனஸ். இதை நம்ம எப்படி பிளஸ்ஸா மாத்திக்கலாம்னா, ஒரு வாரம் ஒருக்கா வண்டியை ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் சொல்லக்கூடிய மெயின்டெனன்ஸ் நீங்க செய்யலாம். அல்லது மிஷினரிஸ் இருக்குன்னா மாசத்துல ஒரு நாள் அந்த மிஷினை நிறுத்திட்டு அதுல எல்லாமே வந்து ஒரு தடவை செக்அப் பண்ணிட்டு திரும்ப நீங்க ரீஸ்டார்ட் பண்ணி உங்க ப்ரொடக்ஷனை தொடங்கி நடத்தலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த மைனஸ் கூட உங்களுக்கு பிளஸ் ஆக மாறும். அதே போல பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும். அவர் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய பேர் வேலையை விட்டுடலாம், தொழிலை மாத்தலாம், வியாபாரத்தை மாத்தலாம், பெருசா பலன் தரலன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையாகவே நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் நல்லா இல்லையா, அது வளர்றதுக்கு வழி இல்லையான்னு செக் பண்ணிட்டு மாத்துங்க. ஏன்னா பொதுவாக நம்ம ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். அப்ப நம்ம எந்த ஒரு தொழில் வியாபாரம் எது செஞ்சாலும் அது உண்மையா வளராதுன்னா மட்டும்தான் அந்த தொழில் வியாபாரத்தை விட்டுட்டு அடுத்ததுக்கு போகணும். ஏதோ ஒரு காரணத்துல ஏதோ ஒரு கஸ்டமர் போயிட்டாங்க, அல்லது ஏதோ ஒரு ஆர்டர்ஸ் இப்ப டல்லா இருக்குன்னா அதனால நீங்க தொழில் வியாபாரத்தை க்ளோஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் மேசராசிக்கு இருக்கு. அடுத்தடுத்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா தான் வரப்போகுது. அதனால இப்ப எந்த ஒரு அவசர முடிவும் வேண்டாம். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். ரொம்ப நாளா வரன் வரல, அல்லது ஏற்கனவே வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு, அல்லது வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இப்ப நீதிமன்ற வாசல் வரைக்கும் போயிடுச்சுன்னா அதெல்லாம் இப்ப சுமூகமாக சரியாயிரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது போலவே நீதிமன்றத்துல தீர்ப்பு வரும். அந்த மாதிரியான அமைப்பும் இருக்கு. எப்பவுமே பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சனி வந்தா நிச்சயமாக பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பண விரயங்கள் ஏற்படுறது எதனால ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு லோனுக்கு ரீபேமெண்ட் பண்றதுக்கு மறந்துருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இஎம்ஐயோட டியூ டேட்டை நீங்க மறந்துருக்கலாம், இல்ல ஏற்கனவே யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, ஒரு செக் கொடுத்துருக்கீங்க பிசினஸ்ல அல்லது பர்சனல் லோன்ல ஏதோ ஒரு செக் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த டேட்டை நீங்க மறந்துட்டு வேற ஒரு அக்கௌண்ட்ல பணம் வச்சிருப்பீங்க, இந்த அக்கௌண்ட்ல மாத்தி விட மறந்துடுவீங்க. அந்த மாதிரி மறக்கிறதுனால அந்த செக் ரிட்டர்ன் ஆயிடும். அதுல தேவையில்லாத செலவு, டென்ஷன் எல்லாம் ஏற்படும். அப்ப நீங்க ஏதாவது லோன் வச்சிருக்கீங்க, ஏதாவது பிடிசி செக், போஸ்டேட்டட் செக் கொடுத்துருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிறது. இந்த ஒரு ஆறு மாசத்துக்கு ஒவ்வொரு மாசமும் எடுத்து எந்தெந்த தேதியில எது வருதுன்னு நீங்க வந்து அதை சரி பண்ணி அந்த தேதிப்படி அதற்கான பணம் அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல எந்த சூழ்நிலையிலையும் யாருக்குமே வந்து கைமாத்தா பணம் கொடுக்கறதோ கடன் கொடுக்கறதோ கூடாது.
ஏழரை சனியில விரயச்சனி நடக்கும்போது கடன் கொடுத்தாலோ அல்லது யாருக்காவது வந்து நீங்க உதவி செய்ய போனாலோ அது உபத்திரத்துல முடிஞ்சிடும். ஜாமீன் கேரண்டி போட்டாலும் அந்த ஜாமீன் கேரண்டிக்கு என்ன நீங்க சொன்னீங்களோ அதை நீங்க தான் கட்டுற மாதிரி வரும். கடந்த ஆறு மாதத்துல என்ன வேதனை என்ன கஷ்டம் இருந்ததோ அது எல்லாமே சரியாயிடும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். அப்ப கண்டிப்பா பணம் சார்ந்த முயற்சி, தொழில் சார்ந்த முயற்சி, வியாபாரம், வேலை, படிப்பு. இப்ப மாணவ மாணவிகளா இருக்கிறோம், நான் விரும்பின காலேஜ்ல இடம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். நீங்க என்ன பாடப்பிரிவு எதிர்பார்க்குறீங்களோ அந்த பாடப்பிரிவு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்தளவுல வந்து நீங்க ஏதாவது ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, அது ஸ்லோவாயிடுச்சு, அல்லது அதுக்கு ஏதாவது பணம் வரணும், அல்லது ஏதாவது ஒரு கலைஞரோட ஒத்துழைப்புனால அந்த ப்ராஜெக்ட் ஏதாவது நின்று போயிருக்கு, டெம்பரவரியா க்ளோஸ் ஆயிருக்குன்னா திரும்ப நீங்க இப்ப ஆக்டிவேட் செய்யலாம். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான பீரியட். ஏன்னா அரசியல்ல நீங்க என்ன செய்யணும், என்ன முடிவெடுக்கணும், என்ன முயற்சி செய்யணும், எதை வந்து நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், எதை வந்து நீங்க சரியாக திட்டமிட்டு செய்யணும்னு நினைக்கிறீங்க, எதை வந்து இப்ப நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே சூப்பரா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அல்லது ஏதாவது ஒரு அவதூறு வழக்கு இருக்குன்னா இப்ப நீங்க போய் நீதிமன்றத்துல அந்த வழக்குக்கெல்லாம் நீங்க ஆஜராகலாம். அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதே போல தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வராத கடன் இருக்கு அல்லது தொழில் சார்ந்து ஏதாவது வழக்கு இருக்குன்னா இப்போ அந்த வழக்கை நீங்க வேகப்படுத்தினா இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும், அல்லது பேச்சுவார்த்தையிலேயே அதை சரி பண்றதுக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். இதே போல இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஆறு மாதம் இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக சூப்பரான பீரியடுன்னு சொல்லலாம். குடும்பத்துல இருந்த ஒரு ப்ரெஷர், டென்ஷனு, குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடு, அமைதி இல்லாத நிலைமை, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதியா ஒரு வேளை சாப்பிட முடியல அப்படின்லாம் நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பாக குடும்பம் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக வரப்போற ஆறு மாதங்கள் உங்களுக்கு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி இருக்கும்னா அரசின் சலுகைகள், உதவிகள், மானியங்கள் ஏதாவது நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கிடைக்கும். ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது தனியாரா இருந்தாலும் சரி அரசாங்கத்திலையும் கிடைக்கும். சொந்தமா ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு சின்ன வியாபார நிறுவனம் தொடங்கலாம்னு இருக்கோம், அல்லது ஒரு கடை வைக்கலாம்னு இருக்கோம்னா அதுக்கெல்லாம் தனியார் பங்களிப்போ அல்லது அரசின் மானியமோ சலுகையோ இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உங்களோட நீண்ட கால கனவு அல்லது ஒரு ஆசை கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைவேறும். விவசாயிகளுக்கு வரப்போற ஆறு மாதம் உங்களுக்கு எல்லா விவசாய பயிரும் நல்ல வளர்ச்சி காணப்படும். உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கான அறிகுறி காணப்படும். விவசாயத்துல நவீன உபகரணங்களை, நவீன சாகுபடி முறையை நீங்க இந்த காலகட்டத்துல பின்பற்றுவீர்கள். அதுல நல்ல லாபம் அடைவீர்கள். வேலையாட்கள் பற்றாக்குறைங்கிற பிரச்சனையை நீங்க நவீன விவசாய முறையின் வழியாகவும் நவீன உபகரணத்தின் வழியாகவும் அந்த வேலையாட்கள் பற்றாக்குறையை ஈஸியாக சமாளிப்பீர்கள். அந்த ஆறு மாத பலன்கள் இந்த அளவுக்கு பிளஸ் மைனஸ் கலந்து இருந்தா கூட உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல சனி, குரு, ராகு, கேது எங்க இருக்காருங்கிறத நீங்க பாத்துடணும். ஏன்னா அதன் அடிப்படையில தான் இப்ப கோச்சாரத்துல இருக்கக்கூடிய சனி, ராகு, குரு, கேது இதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்து அதன் அடிப்படையில தான் நீங்க வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுமே எடுக்கணும். ஏதாவது ஒரு கடன் கட்ட போறீங்க, அல்லது ஒரு கடன் வாங்க போறீங்க, புதுசா ஒரு தொழில் வியாபாரம் தொடங்குறீங்க, விரிவுபடுத்துறீங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்க, வெளிநாட்டுக்கு படிக்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, திருமணம் பண்ணலான் இருக்கீங்க, இந்த மாதிரி முக்கிய முடிவு எது எடுக்கணும்னாலும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் உங்களோட தசாபுத்தியும் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படணும். எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கிட்டு யோசிக்க கூடாது. இறங்குறதுக்கு முன்னாடி நம்ம நாலு முறை அல்லது நாற்பது முறை கூட யோசிக்கலாம். ஆனா ஒரு காரியத்துல இறங்குனதுக்கு அப்புறம் யோசிக்கிறதுனால எந்த ஒரு நல்ல பலனும் நமக்கு கிடைக்க போறது இல்லைங்கிறத அதை மனதில் வச்சுக்கிட்டு உங்களோட ஃபேமிலி ஜோசியர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டோ அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க ஜாதகம் பார்த்து அதன்படி செயல்படுங்க. ஏன்னா கோச்சார பலன்கள்ங்கிறது எப்பவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்ட் தான் ஒருத்தருக்கு வேலை செய்யும். உங்களோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு பலன்கள் மிக துல்லியமாக இருக்குங்கிறத மனதில் வைத்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களோட ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஆறு மாதம் உங்களுக்கு அற்புதம் தரும் மாதமாக, அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக, பல உன்னதங்கள் உடனடியாக நடக்கும் மாதமாக, உங்களுக்கு நிறைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகிடும். ஏழரை சனி பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த ஆறு மாதத்துல உங்களுக்கு இருக்கிற பிளஸ் தான் அதிகமா இருக்கு, மைனஸ் ரொம்ப குறைவா இருக்கு. நம்ம எல்லாமே வீடியோல பார்த்தோம். ஸோ மைனஸ் குறைவா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த விரயச்சனி அந்த ஏழரை சனியில இந்த ஆறு மாதம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் கந்தா போற்றி என்று பதிவிட்டு விட்டு இன்னையிலிருந்து இப்ப இருந்து நீங்க முருகப்பெருமானை நீங்க கண்டிப்பாக வழிபாடு செய்ய தொடங்குங்கள். உங்களோட ஆசைகள் எதுவும் நிராசையாக மாறாது. ஆசைகள் அனைத்தும் அப்படியே நிறைவேறட்டும் என்று முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணிடுங்க. மற்ற நபர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியா வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை நீங்க அழுத்துனீங்கன்னா அதுலயே எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். நீங்க எல்லாத்திலையும் நீங்க ஷேர் பண்ண முடியும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.